அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். சமீபத்தில் வந்துங்க நான் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில வந்து ஒரு நியூஸ் படித்தேன். அந்த நியூஸ் படிச்சோன்னே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஆனா அந்த நியூஸுக்கு பின்னால இருக்கக்கூடிய அறிவியல் சயின்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம வாசகர்களுக்கு கண்டிப்பா விளக்கியே ஆக வேண்டும். அது அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒவ்வொருவருடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் அந்த நியூஸ்ல இருக்கு அப்படிங்கிறதா அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோக்கு பக்கத்துல இருக்கிற பஹ்ரைச் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல கைசர்கஞ்ச் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு 24 வயது இளைஞன் பிரதாப் யாதவ், அவருக்கு வந்து புஷ்பா யாதவ் 22 வயது அந்த பெண்ணுக்கு அந்த ஆணுக்கும் அன்றைக்கு வந்து கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்து அவர்கள் வந்து மாலை என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுல வந்து ஒரு அறையில் வந்து அவர்கள் முதலிரவிற்கு அனுப்பப்படுகிறார்கள். காலையில வந்து ரொம்ப நேரம் ஆயும் அந்த கதவு திறக்கப்படவில்லை. சரி, யங் கப்புள்ஸ் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சு கொஞ்சம் லேட்டா தான் கதவை திறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தவங்க நேரம் ஆக ஆக என்னடா இவ்வளவு நேரம் ஆகும் கதவு திறக்காம இருக்குதே அப்படின்னு என்ன பண்றாங்க, போய் கதவை தட்டுறாங்க. கதவை திறக்கல. ரொம்ப தட்டி பார்த்துட்டு என்ன பண்றாங்க, அந்த ஓட்டை பிரிச்சு அந்த கதவை உடைச்சு எல்லாம் உள்ள போய் பார்க்கும்போது அந்த புதுமண தம்பதியினர் இருவரும் அவர்கள் தங்களுடைய படுக்கையில் அவர்கள் இறந்து கிடந்தார்கள், பிணமாக கிடந்தார்கள் அப்படிங்கிறதான் நியூஸுங்க. உடனடியா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கிராமத்துல இருக்கிறவங்க அக்கம் பக்கம் எல்லாம் இது பண்ணி அவங்கள அங்கிருந்து உடனடியாக அவங்கள அந்த பாடி எடுத்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. அங்க அவங்க பார்த்துட்டு இல்ல இல்ல அவங்க இறந்து ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் உடனடியாக வந்து இது வந்து போலீஸுக்கு தகவல் போய் அவங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்றாங்க. பதிவு பண்ணிட்டு உடனடியாக அந்த கிரைம் சீனுக்கு, அதாவது அந்த வீட்டுக்கு போய் அந்த அறையை இது பண்றாங்க. அந்த பஹ்ரைச் மாவட்டத்தினுடைய எஸ்பி பிரசாந்த் குமார் அப்படிங்கிறவரு அவர் தலைமையில என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸ்பர்ட் டீம், அதாவது வந்து இந்த கிரைம் சீனா இது பண்ணக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்கன்னா தடய அறிவியல் துறை அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபோரன்சிக். அந்த ஃபோரன்சிக்ல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க போய் அந்த ரூம் எல்லாம் பார்த்துட்டு அந்த ரூம் வந்து உள்புறமாக தாளிடப்பட்டிருந்தது, வெளியிருந்து யாரும் நுழையல, அவர்கள் உடம்புல வந்து எந்த விதமான காயங்களும் இல்ல, ஒருவேளை ஒரு முன்விரோதம் காரணமாகவோ மற்ற ஏதாவது காரணமாகவோ அவர்கள் வந்து இறந்திருக்கக்கூடும், தாக்குதலுக்குள்ளா இருக்கக்கூடும், அந்த மாதிரி எந்த தடையுமே அங்க இல்ல. அது போக வந்து வேற ஏதாவது வந்து இந்த உத்தரப்பிரதேசம் அந்த மாதிரி அந்த கிராமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அந்த பாம்பு கடிகள் நடக்கும். அப்படியே இருந்தாலும் ரெண்டு பேர் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஒரே நேரத்துல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாக்குறாங்க. அவங்க உடம்புல அந்த மாதிரி எந்த விதமான தழும்பும் இல்லை. இந்த நேரத்துல வந்து அவங்க அங்க என்ன நோட்டீஸ் பண்றாங்க அப்படின்னா, அந்த ரூம் வந்து ஒரு கண்டெய்னர் மாதிரி ஒரு 10க்கு 10, அதுல ஒரு 16க்கு 10ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்டெய்னர் மாதிரி ஒரு துளி கூட அந்த அறைக்கு வந்து ஒரு காற்றோட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு ஜன்னலோ ஒரு இதோ இல்ல. அவர்கள் வந்து கதவை சாத்திட்டு அந்த ரூம்ல வந்து இரவு வந்து அவர்கள் அந்த முதல் வந்து அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அடுத்தது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, பிணக்கூராய்வு, அந்த பிணக்கூராய்வு அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, அவர்கள் இருவருமே மூச்சு திணறி கார்டியாக் அரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய இதய நிறுத்தம், இதய செயலிழப்பு ஏற்பட்டு இதய நிறுத்தம் ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர்கள் இறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. சரி, இதற்கு பின்னால் என்ன விஞ்ஞானம் இருக்கு, என்ன அறிவியல் இருக்கு, நாம நம்ம வாசகர்களுக்கு இந்த செய்தி மூலமாக நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. ஓகேங்களா? இப்போ நாம இந்த நிகழ்வை பத்தி நம்ம சொல்றதுக்கு முன்னால, ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால நம்ம உடம்பினுடைய இயக்கத்தை பத்தி நம்ம கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நம்ம உடம்பு எப்படி இயங்குது அப்படின்னா, நாம உண்ணுகின்ற உணவிலிருந்து, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டிலிருந்து இருக்கக்கூடிய சத்து பொருள்கள், அதாவது நியூட்ரியன்ஸ் என்று சொல்லக்கூடிய Carbohydrate, fat, protein, minerals, vitamins, fibre, flavonoids, பலவிதமான இந்த மாதிரி பலவிதமான பொருட்கள், அதாவது உணவு, நம்ம உடம்புக்கு தேவையான சத்து பொருட்கள் நம்ம உணவு வழியா உள்ள போகுது. அந்த உணவு வந்து அங்க வயிற்றில் ஜீரணமாக்கப்படுகிறது. அப்புறம் அது சிறுங்குடல் பெருங்குடலுக்கு போய் அங்க ரத்த தந்துகிகளால் உறிஞ்சப்பட்டு அங்க நம்ம உடம்பு அந்த உணவில் உள்ள சத்துக்கள் வந்து உடம்பில் உள்ள கோடிக்கணக்கான பல நூறு கோடி செல்கள் வந்து நம்ம உடம்புல இருக்கு. ஒவ்வொரு செல்களுக்கும் அது எடுத்துச் செல்லப்படுகிறது. அந்த செல்களில் இந்த சத்து பொருள்களில் உள்ள குளுக்கோஸ் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை சத்து, அதுதான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரோல் எப்படி வந்து ஒரு என்ஜின்ல எரியுதோ அந்த மாதிரி கோடிக்கணக்கான செல்களில் உள்ள மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற பவர் ஹவுஸ்ல ஆக்சிஜனோடு துணையோடு, ஆக்சிஜன் என்ற உயிர்காற்றின் துணையோடு. இந்த ஆக்சிஜன் நமக்கு எப்படி கிடைக்குதுன்னா, நாம சுவாசிக்கிற உள் சுவாசம் மூலமாக இந்த பிரபஞ்சத்துல இந்த அறையில நம்மை சுற்றி உள்ள அந்த காற்றில் உள்ள ஆக்சிஜன் உள்காற்றின் வழியாக உள்ளே எடுக்கப்பட்டு அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய சின்ன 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 பேக், ஏர் பேக் மாதிரி இருக்கும். அந்த திராட்சை குத்துக்கள் மாதிரி சின்ன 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 சின்னதா அந்த, அதாவது வந்து கண்ணறைகள்னு சொல்லுவாங்க. ஒரு சின்னதாக ஒரு இது வந்து பேக் மாதிரி இருக்கும். அந்த கண்ணறைகள்ல இந்த காத்து போய் நிரம்பும் போது அதை சுற்றியுள்ள அந்த ரத்த தந்துகிகள் என்ன பண்ணும், அந்த இருக்கக்கூடிய ஆக்சிஜனை மட்டும் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் என்ன பண்ணும், அதனுடைய முதுகுல அந்த ஆக்சிஜனை ஏத்திக்கிட்டு ஒவ்வொரு ஹீமோகுளோபின் செல்லும் ஒரு ஆக்சிஜன் மாலிகூல, ஒரு உயிர்காட்டினுடைய ஒரு உயிர்காட்டினுடைய மாலிகூலை ஏத்திக்கிட்டு ஒவ்வொரு செல்களுக்கும் போய் சப்ளை பண்ணிட்டு அந்த செல்லுல இந்த செயல் நடக்கிறது மூலமாக, அதாவது நம்ம உணவுப் பொருள் அங்கே எரிக்கப்படுகிறது. அப்படி எரியும் பொழுது எந்த இடத்துல ஒரு எரியூட்டுதல் நடந்தாலும் அந்த இடத்துல என்ன தேவையா இருக்கும், உயிர்காற்றுங்கிற ஆக்சிஜன் தேவையா இருக்கும். அந்த எரிக்கப்படும் பொழுது அங்க என்ன ஆகுது அப்படின்னா கரிமல வாயு என்று சொல்லக்கூடிய அசுத்த காற்று வெளியாகிறது. திரும்ப அந்த அசுத்த காத்தை இதே ஹீமோகுளோபின் எடுத்துக்கிட்டு திரும்ப அதை என்ன பண்ணுது, நுரையீரலை கொண்டு வந்து கொடுத்து அது வந்து அசுத்த காற்றாக வெளியேற்றுகிறது. அப்போ இந்த ப்ராசஸ்ல, இந்த ப்ராசஸ் பேரு மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்றோம். இதை வந்து தொடர்ந்து இடையிடாமல் ஏறக்குறைய ஒரு ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து பல லிட்டர் காற்றை, உயிர் காற்றை வந்து நம்ம உள்ள சுவாசித்து பல லிட்டர் வந்து நம்ம வந்து ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய அசுத்த காற்றை நம்ம வெளியேற்றிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம இயக்கம். ஓகேங்களா? இப்போ இந்த இயக்கத்துல இப்போ நம்ம வந்து ஒரு இயக்கம் வந்து நம்ம சாதாரணமா நடக்கும்போது என்னெல்லாம் வேலை செய்யணும், மூளை வந்து தொடர்ந்து சிந்திச்சுட்டு இருக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து மூளை வந்து அங்கே வந்து நம்ம உணவில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை சத்தையும் உயிர்காற்றையும் மூளை எடுத்துக்கொண்டு மூளையினுடைய நியூரான்கள் வந்து பல விதமான ஹார்மோன்களை எல்லாம் உற்பத்தி பண்ணி நம்முடைய மூளையை வந்து சிந்தனை திறனோடு பேலன்ஸா வச்சுக்குது. அதற்கு அடுத்தபடி என்ன பண்ணுது, மூளையினுடைய ஒவ்வொரு பகுதிகளும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னா, இப்ப நம்ம கிட்னி இயங்கணும் அப்படின்னா மூளையிலிருந்து அந்த கிட்னிக்கு என்ன போயிட்டு இருக்கும், கரண்ட் போயிட்டு இருக்கும், அதாவது உத்தரவு போயிட்டு இருக்கும். அதாவது என்னன்னா எலக்ட்ரான்ஸ் மாதிரி நரம்புகள் வழியாக தொடர்ந்து அந்த எலக்ட்ரிக்கல் பல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மின்சார துடிப்புகள் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கும். அதே மாதிரி இருதயத்திற்கு, அதே மாதிரி குடலுக்கு, கைகால்களுக்கு, நம்ம பேசும்போது தொண்டைக்கு, நாக்குக்கு, இப்படி எல்லா பகுதிகளுக்குமே ஒவ்வொரு செகண்டும் என்ன ஆயிட்டு இருக்குது, தொடர்ந்து மூளையிலிருந்து தகவல்கள் மின்சாரம் பல்ஸாக போய்கொண்டிருக்கிறது. அப்போ நாம உள்வாங்குகின்ற உயிர்காத்துல பெரும் பகுதி ஏறக்குறைய 90% எது எடுத்துக்குது அப்படின்னா மூளை தான் எடுத்துக்குது. அதே மாதிரி நம்ம சாப்பிடுற சாப்பாடு இருக்கக்கூடிய சர்க்கரை சத்துல 90% நம்ம மூளை தான் எடுத்துக்குது. அந்த மூளையினுடைய பசி பார்த்தீங்கன்னா அகோர பசி. அதாவது 10 செகண்ட்ல இருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ள அதற்கு உயிர்காற்றோ அல்லது சர்க்கரை சத்து என்று சொல்லக்கூடிய அந்த குளுக்கோஸ் வந்து போய் சேரலன்னா மூளை செயலிழந்து விடுகிறது. அதனாலதான் வந்து இந்த தூக்கில போடுறவங்களுக்கு இந்த கழுத்துல இருக்குவாங்க. ஏன் இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கழுத்துல இருக்கும்போது அந்த மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் தடைபடுகிறது. அந்த ரத்த ஓட்டம் தடைபடுவதன் மூலமாக மூளைக்கு போகக்கூடிய உணவும் சக்தியும் ஆக்சிஜனும் தடைப்படுத்தப்படுகிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த தூக்கில தொங்குறவங்க இறந்துடுறாங்க. அதே மாதிரி கழுத்தை நெரிச்சு கொள்றாங்க. ஏன் கழுத்தை நெரிச்சு கொள்றாங்கன்னா, கழுத்தை இப்படி நம்ம நெரிக்கும் போது ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை நெரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி அவர்களுடைய அந்த மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள் தடைபட்டு மூளைக்கு வந்து ஆக்சிஜனும் இதுவும் போகாம அவங்க இறந்துடுறாங்க. அப்போ மூளைக்கு வந்து இந்த ஆக்சிஜனும் இந்த உணவு பொருள், அதாவது சர்க்கரை சத்தும் ஒரு நிமிஷத்துக்குள்ள அது கிடைக்கல அப்படின்னா மூளை என்ன ஆகும், செயலிழந்து போய் அது கோமா ஸ்டேஜ் போயிடும். அந்த மூளை வந்து மற்ற உறுப்புகளை கண்ட்ரோல் பண்றது நின்று போய் உறுப்புகள் செயலிழந்து போய் என்ன ஆகும், அது அப்படியே வந்து ஒரு மரணத்தை நோக்கி போய்விடும். இதுதான் வந்து நம்ம உடம்புடைய அடிப்படை இயக்கம். சரி, இந்த இடத்துல நம்ம வந்து இந்த அறை, அதாவது இந்த புதுமண தம்பதியர் தங்கியிருந்த இந்த அறையில வந்து சுத்தமா வந்து காற்றோட்டம் இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க, பொதுவா எந்த ஒரு வீடாக இருந்தாலும் இரவு படுக்க செல்லும் பொழுது கம்ப்ளீட்டா கதவையெல்லாம் அடைச்சிருவாங்க. ஆனா ஜன்னலையெல்லாம் திறந்து வச்சிருப்பாங்க. சரி, ஜன்னலையில என்ன பண்ண முடியும், அவங்க அதை கதவை அடைச்சிட்டு அந்த ரூம்ல தான் அவங்க வந்து இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு புதுமண தம்பதியர் அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து இரவு வந்து அந்த உறவு, அவங்க இருவருக்கும் உண்டான உறவுகள் ஒரு முறை பல முறை அந்த மாதிரி நடக்கும்போது அவர்களுடைய அந்த உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களும் என்ன ஆகும், வேகமாக செயல்பட்டு அவர்களுக்கு தேவையான அதிகமான சக்தியை சப்ளை பண்ணும். அப்படி அந்த உடலில் உள்ள கோடிக்கணக்கான மைட்டோகாண்ட்ரியாக்கள் வந்து அதிக வேகமாக சக்தியை உற்பத்தி செய்யும் பொழுது என்ன வேணும், சப்ளை அந்த பகுதிகளுக்கு வேகமாக உணவுப் பொருட்கள் சக்தி வந்து எடுத்து செல்லப்பட வேண்டும். அப்ப அது வேகமாக எடுத்து செல்ல வேண்டும் என்றால் அந்த இடத்திற்கு ரத்தம் வந்து வேகமா போய் சேரணும். டிரான்ஸ்போர்ட் அந்த இது வந்து ரத்தம் போய் சப்ளை ஆகணும். ரத்தம் சப்ளை ஆகணும்னா இருதயம் வேகமாக துடிக்கணும். அப்ப இருதயம் வேகமா துடிக்கணும் அப்படின்னா மூளையிலிருந்து என்ன பண்ணணும், எலக்ட்ரிக்கல் பல்ஸ் வந்து இப்ப வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான உறவுகள் வந்து மூளையில ஏற்படக்கூடிய அந்த கெமிக்கல் சேஞ்ச் காரணமாக அந்த உறவுக்கு உண்டான அர்ஜுன் சொல்லுவாங்க, அதற்கான ஒரு நாட்டமும் அது மேல ஒரு தீவிர தேவையும் ஏற்படுத்தப்பட்டு அந்த உறவுக்கு அவங்க போறாங்க. அந்த மாதிரி ஒரு தீவிர தேவை ஏற்பட்டு இது பண்ணும்போது மூளையினுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து வந்து அந்த செயலை வந்து பூர்த்தி செய்வதில் தான் நாட்டமா இருக்குமே தவிர அது வந்து மற்ற விஷயங்களை பத்தி எல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்காது. அப்ப அது என்ன பண்ணும், அதிகமான ஹார்மோனை உற்பத்தி பண்ணும், அதிகமான ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்யும். அட்ரினல் என்ற சுரப்பு இயங்கி என்ன பண்ணும், அந்த ரத்த குழாய்கள் எல்லாம் குறுகி அவருடைய இருதயம் வந்து மிக வேகமாக துடித்து உடம்பில் உள்ள ஒவ்வொரு செல்களுக்கும் வந்து என்ன பண்ணும், அந்த ஆக்சிஜனையும் அந்த ரத்தத்தின் மூலமாக ஆக்சிஜனையும் அந்த இது எரிவதற்கு தேவையான அந்த குளுக்கோஸையும் தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருக்கும். ஓகே, இப்போ இந்த ப்ராசஸ்ல வந்து இப்போ ஒரு ரூம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 10க்கு 10 ரூம் அப்படின்னா அதுல வந்து எவ்வளவு இருக்கும், 1000 கியூபிக் மீட்டர், அதாவது கன அளவு கொள்ளளவுள்ள ஒரு காற்று தான் இருக்கும். அந்த காற்று வந்து அந்த காத்துல வந்து ஒரு 60ல இருந்து 70% வந்து உயிர் காற்று இருக்கும். மிச்சமெல்லாம் வந்து nitrogen, carbon dioxide, hydrogen இந்த மாதிரி வாயுக்கள் இருக்கும். அப்போ இவங்க வந்து தேவையான காத்து உயிர் காத்து உள்ள போகணும். உயிர் காற்று உள்ள போயிடுச்சு. உள்ள போய் வேகமாக என்ன ஆகுது, அது மெட்டபாலிசம் முடிஞ்சு அசுத்த காத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது ஆச்சுங்களா. திரும்ப உயிர் காற்று உள்ள போகணும், கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரணும். அப்போ இரவு ஏறக்குறைய ஒரு 10 மணியிலிருந்து அதிகாலை காலையில ஒரு 6 மணி 7 மணி வரைக்கும் ஏறக்குறைய 10 மணி நேரம் அந்த ரூமில் இருக்கிற காற்றை தவிர அவர்களுக்கு ஃப்ரெஷ்ஷா எந்த காற்றோட்டம் உள்ள வராத காரணத்தினால அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அறையில் இருக்கக்கூடிய உயிர் காற்றினுடைய அளவு குறைந்து போய் அந்த இடத்துல என்ன ஆகுது, அசுத்த காற்றான கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு ஜாஸ்தியாகி ஒரு கட்டத்துல ஒரு 1 மணி 2 மணிக்கு மேல அவர்கள் சுவாசிக்கிற காற்றினுடைய பெரும்பகுதி என்னவா இருக்குதுன்னா அசுத்த காற்று தான் இருக்குது. அதுல இருக்கிற அந்த ஆக்சிஜன் குறைந்து போய் அவர்களுடைய செல்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த செல்கள்ல வந்து ஏரோபிக் ஆக்ஷன், அனரோபிக் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய உடலில் உள்ள கோடிக்கணக்கான செல்கள் வந்து செயல்படும் பொழுது, இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா எல்லா செல்களும் செயல்பட்டு இருக்கும். இப்போ இந்த நேரத்துல வந்து அதிகமான காற்று தேவைப்படும், அதிகமான சக்தி தேவைப்படும். அப்போ இப்போ நம்ம காலையில வாக்கிங் போறோம், வாக்கிங் போகும்போது அல்லது ரன்னிங் போறோம். ரன்னிங் போகும்போது என்ன ஆகும், நம்ம உடலை வந்து வேகமாக இயக்கிறோம். வேகமாக இயங்கும் போது ரத்த ஓட்டம் வேகமாக நடக்கணும், இருதயம் வேகமாக துடிக்கும், மூளை வேகமாக செயல்படும், நுரையீரல் வேகமாக செயல்படும், எல்லா உறுப்புகளுமே வேகமாக செயல்படும் பொழுது அதிகமான சக்தியும் அதிகமான உயிர்காற்றும் தேவைப்படும். அப்போ இந்த இடத்துல ஒரு அடைபட்ட அறைக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, தொடர்ந்து ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய உயிர்காற்றினுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்து ஒரு 3 மணி 4 ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு அந்த ரூம்குள்ள பெரும்பான்மையாக வந்து அசுத்த காற்று தான் நிரம்பி இருக்கிறது. இந்த சூழல்ல என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம இருதயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு விபத்துல வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஒரு விபத்து நடந்ததுன்னா அந்த உடம்பில் உள்ள எல்லா பாகங்களுமே சிதந்து போனாலும் அந்த உடம்பிலிருந்து வெளியே வந்து விழுகக்கூடிய அந்த இருதயம், அந்த தனியா பிஞ்சு வந்து விழுகக்கூடிய இருதயம் வந்து அடுத்து ஒரு 4 மணி நேரம், 5 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம், 12 மணி நேரம் எல்லாம் அந்த இருதயம் வந்து தொடர்ந்து துடித்துக் கொண்டிருக்கும். ஏன்னா நம்ம உடலுடைய அமைப்பு என்ன அப்படின்னா, உடலுடைய எந்த ஸ்லோவானாலும் ஓரளவுக்கு நம்ம அதை வந்து கிடைக்கும். ஆனா இருதயத்துக்கு மட்டும் அது நின்று போனால் அதை உடனடியா அடுத்த ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம், அடுத்து ஒரு 2 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ள அதை ரெஸ்டிகேட் பண்ணணும், அதை வந்து உயிரூட்டணும். அப்படி உயிரூட்டப்படவில்லை என்றால் அது என்ன ஆயிரும், அதோட நின்று போயிடும். ஆனா அதற்கு முன்னாடியே அந்த இருதயம் நிக்கிறதுக்கு முன்னாடி பல மணி நேரங்களுக்கு முன்னாலேயே என்ன ஆயிரும்னா, அது வந்து தனக்கு தேவையான ரத்தமோ ரத்தத்தின் மூலமாக சக்தியும் ஆக்சிஜனும் கிடைக்காம அது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அனரோபிக் ஆக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது உயிர்காற்று இல்லாமலேயே அந்த இருதயம் என்ன பண்ணும், இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஆக்சிஜனை வச்சு தொடர்ந்து அது எப்படியாவது இந்த உடலை காப்பாத்திரணும், உயிரை தக்க வச்சுக்கணும்னு சொல்லி போட்டு அந்த இருதயம் தொடர்ந்து துடிக்கும் பொழுது என்ன ஆகும்னா அனரோபிக் ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய உயிர்காற்று இல்லாத ஒரு மெட்டபாலிசம், அந்த வளர்சிதை மாற்றம் அங்க நடக்கும். அப்படி உயிர்காற்று இல்லாமல் ஒரு வளர்சிதை மாற்றம் நடக்கும்போது என்ன ஆகும்னா, டாக்ஸின்ஸ் என்று சொல்லக்கூடிய நச்சு பொருட்கள் அதிகமாக உருவாகும். அந்த நச்சு பொருட்கள் உருவாக உருவாக என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து அதை வந்து நம்ம ஏற்கனவே ஃப்ரீ ரேடிகல்ஸ் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ பாருங்க. அந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ் அங்க உருவாகும், நச்சு பொருட்கள் உருவாகும். இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்களை எல்லாம், அதாவது இருதயத்தை இயக்கக்கூடிய இருதய தசைகளில் உள்ள செல்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் பண்ணி அது என்ன ஆகும், ஒரு கட்டத்துல இருதயத்தினுடைய அந்த செல்கள் அந்த பகுதிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா செயலிழப்பு ஏற்பட்டு ஒரு கட்டத்துல இருதயம் வந்து முழுமையாக செயல்பட முடியாத ஒரு தன்மை அடைந்து இருதய தடுப்பு, கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டு இறந்து விடுகிறார்கள். சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், பொதுவா இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், பர்டிகுலரா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எப்படி காற்று போக்குவரத்து இருக்கு அப்படின்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான காற்றுகள், அதாவது வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, இந்த ரெண்டு பருவக்காற்று இருக்குங்க. பொதுவா வந்து குளிர்காலத்துல வந்து நமக்கு வந்து ஆக்சிஜன் வந்து நம்ம உயிர்காற்று வந்து என்ன ஆகும்னா சூடாகி மேல போகாது. ஆனா வெப்ப காலத்துல, கோடை காலத்துல என்ன ஆகும், காத்து வந்து சூடாகி மேல போயிடும். அப்ப நம்ம வந்து கீழே படுத்திருக்கிறோம். அப்ப நமக்கு இந்த காத்து வந்து கொஞ்சம் குறைவா தான் கிடைக்கும். அப்ப நமக்கு வந்து குளிர்காலத்துல வந்து கிழக்கு பக்கத்திலிருந்து நமக்கு காற்று உள்ள வரும். அது அந்த காற்று நமக்கு ஓரளவு போதுமானது. ஆனா மேற்கு பக்கத்திலிருந்து எப்ப காத்து நமக்கு வரும் அப்படின்னா ஜனவரி பிப்ரவரியிலிருந்து அந்த வடகிழக்கு பருவ காற்று இங்கிருந்து வந்து அது போய் அரபிக்கடலுக்கு போய் அங்கிருந்து ஈரப்பதத்தை சுமந்துட்டு வந்து நமக்கு என்ன பண்ணும், மழையை கொடுத்துட்டு அப்படி திரும்ப போகும். இது அப்படியே ஒரு சுழற்சி தொடர்ந்து நடைபெற்று இருக்கும். இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வெயில் கரெக்டா தொடங்குற அந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று எங்கிருந்து கிடைக்கும்னா தென்மேற்கு பருவ காற்று, அதாவது தெற்கு பக்கம் இருந்தும் மேற்கு பக்கம் இருந்து தான் நமக்கு காற்று உள்ள வர முடியும். அப்படின்னா கோயம்புத்தூர் மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்களிலுமே இருக்கக்கூடிய வீடுகளில் கட்டாயமாக மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் கண்டிப்பாக ஜன்னல் இருந்தே தீர வேண்டும். அப்படி ஜன்னல் இல்லை என்றால் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயமாக பல்வேறு விதமான உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அதாவது வந்து இரவு படுத்தாங்க, காலையில வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க அப்படின்னா இது ஒரு எக்ஸப்ஷனலான விஷயம் தான், எல்லாத்துக்கும் இப்படி நடக்காது. ஆனால் எல்லாத்துக்குமே என்ன நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய கோடிக்கணக்கான செல்கள் வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க தூங்குற அந்த 8 மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க செல்கள் வந்து குறிப்பா மூளையினுடைய செல்கள் அதனுடைய நியூரான்கள் எல்லாம் இறக்க ஆரம்பிக்கும். இது நமக்கு வெளியே தெரியாது. அப்ப என்ன ஆகும், டென்ஷனு, ஒரு டிப்ரெஷன் மூடு, எதுலையுமே ஒரு நாட்டம் இல்லாத தன்மை, எதையோ நினைச்சு கவலைப்பட்டு இருக்கிறது, பல்வேறு விதமான ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீலிங் ஆஃப் not well, ஒரு ஃபீலிங் ஆஃப் வெல்பீயிங் சொல்லுவாங்க. அதாவது நாம நல்லா இருக்கிறோங்கிற ஒரு உணர்வு தான் ஆரோக்கியம். இப்ப இந்த மாதிரி சரியான காற்று கிடைக்காமல் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி காற்றோட்டம் இல்லாத அறைகளில் தூங்குபவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா முதல்ல அவங்க மூளையினுடைய எல்லா நியூரான்களும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது டெட்ர ஒரு இதாகி இறந்து போய் அவர்களுடைய மூளையினுடைய அந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லக்கூடிய கனெக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய மூளையினுடைய ஹார்மோன்ஸ், அதாவது நம்ம வந்து ஃபீலிங் ஆஃப் வெல்பீயிங், நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை வந்து கொடுக்கறது எது அப்படின்னா நம்ம மூளையில உற்பத்தி ஆகக்கூடிய நிறைய ஹார்மோன்கள் இருக்குது, செரோட்டோனின் அந்த மாதிரி ஹார்மோன்கள், இதெல்லாம் தான் நமக்கு அந்த வெல்பீயிங் கொடுக்குது. இந்த ஹார்மோனை பூரா இந்த காற்று இல்லாத ஒரு தன்மை வந்து டிஸ்டர்ப் பண்ணிரும். அடுத்தது என்ன ஆகும்னா மூளை வந்து தன்னுடைய செயல்திறனை கொஞ்சம் கொஞ்சமா இழக்கும் பொழுது மூளையிலிருந்து நம்ம உடம்புடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் இயக்குவதற்கு தேவையான ஒரு கரண்ட் உற்பத்தி, ஒரு ஜெனரேட்டர் வந்து நம்ம மூளையில இருக்கு. அந்த பேட்டரி தான் வந்து அந்த கரண்ட், அந்த தலைமை செயலகம் என்ன பண்ணுது, எல்லா உறுப்புகளுக்கும் நரம்புகள் மூலமாக எலக்ட்ரிக்கல் பல்ஸை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம தூங்கும் போது கூட நம்ம கிட்னி வேலை செய்யுது அப்படின்னா மூளை வந்து அந்த நரம்புகள் வழியாக அந்த இதை வந்து நுரையீரலை செயல்பட வைக்குது, கிட்னியை செயல்பட வைக்குது, இருதயத்தை செயல்பட வைக்குது, தொடர்ந்து செயல்பட வச்சிட்டு இருக்குது. அப்ப இதுகள் வந்து மூளையினுடைய திறன் குறையும் போது என்ன ஆகுதுன்னா அந்த உறுப்புகளுடைய செயல்திறன் குறையும். அது போக உறுப்புகளுடைய தசைகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு செல்களால் தசைகளால் ஆக்கப்பட்டது, செல்களால் ஆக்கப்பட்டது. அப்ப அந்த உறுப்புகளுக்கு அந்த செல்கள் வழியாக போகக்கூடிய உயிர்காற்று குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த செல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போய் வலுவிழந்து என்ன ஆகும், அந்த செல்களும் அந்த உறுப்புகளும் பலகீனமாகி அவர்களுக்கு நுரையீரல் கோளாறு, இருதய கோளாறு, மூச்சு விடுறதுல சிரமம், அதே மாதிரி வந்து கர்ப்பப்பை கோளாறு, பெண்களா இருந்தா பீரியட்ஸ் பிரச்சனை, ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைகிறது, அவர்கள் நரம்புகள் வலுவிழக்கிறது, பசி குறைகிறது, உணவு மேல நாட்டம் இல்லாதது, இப்படி தூக்கமின்மை, தலைவலி, இடுப்பு வலி, புடனி வலி, அந்த வலி, இந்த வலி, குடைச்சல், இப்படி எல்லா விதமான வலிகளும் அவர்களுக்கு வந்து சேரும். எழுதி வச்சுங்க, இந்த மாதிரி வலிகள் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க முதல்ல உங்க வீட்டுல வந்து மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கா, காற்றோட்டம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க. சொந்த வீட்டுக்காரர்களாக இருந்தால் அந்த அந்த இதுக்கு காற்றோட்டத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படி பாருங்க. வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் அட்வான்ஸ் ஜாஸ்தி ஆகும், கொஞ்சம் வாடகை ஜாஸ்தி ஆகும். அட்வான்ஸ் குறைவா இருக்கு, வாடகை குறைவா இருக்கு. இப்போ நான் ஒரு நிறைய பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதெல்லாம் நிறைய வந்து இந்த வாடகை வரணுங்கிற நோக்கத்துல வரிசையா லைன் வீடு மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம ஆளுங்க போனோம்னா என்ன பார்ப்பாங்கன்னா, கிழக்கு கிழக்கு பார்த்த வீடுங்க, எனக்கு ரொம்ப ராசியான வீடு, சூப்பர் வீடுங்க அப்படின்னு புரோக்கர் கொண்டு அங்க ஒட்ட வச்சிருவான். சரிங்களா? இந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவாரு, இந்த மண்டை மறைச்சியே கொண்டை மறைச்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிழக்கு பாக்குற வந்து வாஸ்துல நல்லது, கிழக்கு பார்த்த வீடுன்னு பாத்தீங்களே, அந்த வீட்டோட மேற்கு புறத்துல ஒரு ஜன்னல் இருக்கான்னு பாத்தீங்களா, தெற்கு புறம் ஒரு ஜன்னல் இருக்கான்னு பாத்தீங்களா? அந்த அளவிற்கு நம்ம மக்களுடைய பொருளாதாரம் வந்து ரொம்ப மோசமா இருக்கிற காரணத்தினால கம்மி வாடகை கம்மி அட்வான்ஸ் டபக்குன்னு போய் இந்த மாதிரி வீட்டுல போய் சிக்கிடுறாங்க. பாவம், அவர்கள் மிகவும் ஒரு பாவப்பட்ட ஜென்மம் தான். தயவு செய்து நம்ம இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருவருக்குமே நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி வீடுகளில் குடியிருந்தால் உடனடியா அந்த வீட்டை மாத்துங்க. இல்லை என்றால் நீங்கள் வந்து பலவிதமான நோய்களுக்கு ஆளாகும். இதுல என்ன அப்படின்னா, ஏற்கனவே நுரையீரல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு இந்த நுரையீரல் பிரச்சனை, சளி தொந்தரவு இதெல்லாமே தீவிரமாகும். நுரையீரல் பிரச்சனை தீவிரமானால் இன்னொரு பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே நீங்க சுவாசிக்கிற காற்றுல உயிர் காத்து கம்மி, நுரையீரலோட செயல்பாடு குறைஞ்சதுன்னா இன்னொன்று உள்வாங்கக்கூடிய தன்மை, அதாவது காற்றை உள்வாங்கக்கூடிய தன்மை குறைந்து அந்த நுரையீரலோட கண்ணறைகள்லாம் சுருங்க ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும், ஏற்கனவே காத்துல வந்து உயிர் காத்து கம்மி, உள்ள வர காத்தையும் உருப்படியா உள்வாங்க முடியல அப்படின்னா எப்படி அவங்களுக்கு வந்து அந்த ஆரோக்கியம் மேம்படும்? இருக்கிற ஆரோக்கியம் குறையும், நுரையீரலுடைய செயல்பாடு இன்னும் குறையும். அப்ப இன்னும் சளி தொந்தரவு ஜாஸ்தி ஆகும். நுரையீரலோட செயல்பாடு குறைஞ்சதுன்னா திரும்ப என்ன ஆகும், எல்லா உறுப்புகளுடைய செயல்பாடுமே நிச்சயமாக குறையும். அப்ப இருதயம், படபடப்பு, இந்த மாதிரி பிரச்சனை, ஒரு ஒரு நாள் பூரா பாத்தீங்கன்னா ஒரு என்னமோ ஒரு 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 சோகம் சூழ்ந்த மாதிரி, ஒரு மூட் அவுட் ஆன மாதிரி, ஒரு டிப்ரெஷன் ஆன மாதிரி அவர்கள் வந்து எப்பவுமே வந்து அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு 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 மோசமான ஒரு நிலை வந்து இந்த மாதிரி வீடுகளில் குடியிருக்கிறவங்களுக்கு ஏற்பட்டு விடும். அதனால உடனடியாக நம்முடைய வாசகர்கள் இதை படிக்கிற, இந்த வீடியோவை பார்க்குறவங்க இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. என்ன நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஏன் சொல்றோம் அப்படின்னா, நம்மை சுற்றி உள்ளவர்கள், நமக்கு வேண்டியவர்கள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு முகம் தெரியாத எத்தனையோ பேர் வந்து நம்ம இந்த உலகத்தையே நேசிக்கிறோம். இந்த உலகமே நாம வாழ்ற இந்த உலகம் வந்து சமகாலத்தில் நானும் வாழ்கிறேன் அவரும் வாழ்கிறார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் நம்ம சகோதரர்கள் நினைக்கிறோம். அப்ப நமது சகோதரர்கள், நமது சகோதரிகள், நமது உறவுகள், நமது நட்புகள் எல்லாருமே வந்து நல்ல ஆரோக்கியமா இருந்தா தான் நமக்கும் அவர்களுக்கும் உண்டான அந்த உறவுகள் இன்னும் மேம்படும். ஏன்னா சக மனிதன் சந்தோஷமா இருந்தா தான் நாம சந்தோஷமா இருக்க முடியும். அப்போ அனைவருமே இந்த வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. தயவு செய்து நான் நிறைய பேர்கிட்ட கேட்கறது என்னன்னா, நீங்க கமெண்ட் பாக்ஸை யாருமே யூஸ் பண்றது இல்ல. எந்த நல்லதா இருந்தாலும் சரி, எந்த கெட்டதா இருந்தாலும் தயவு செய்து நான் திட்டு திட்டதா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல திட்டுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து ஏதோ டைப் பண்ணணும் கஷ்டமா இருக்கு, ஒண்ணும் இல்ல. கமெண்ட்ல அப்படி கை வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கீபேட் ஓபன் ஆகும். அதுல தமிழ் கீபேடுக்கு போய் அந்த இடத்துல ஒரு மைக் மாதிரி ஒரு இருக்கு, அதை டச் பண்ணீங்கன்னா இப்பொழுது பேசவும் அப்படின்னு வரும். அந்த இடத்துல உங்க போனை வச்சு நல்லதா இருந்தாலும் சரி, திட்டதா இருந்தாலும் சரி, ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க, எனக்கு ஒரு உற்சாகம் கொடுங்க, ஊக்கம் கொடுங்க, நிறைய கமெண்ட்டுகள் போடுங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இன்னும் வந்து எந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாம் நான் பேசணும், எடுத்து பேசணும் அப்படின்னு உங்களுடைய ஐடியாக்களையும் தயவு செய்து அந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அனைவரும் இன்புற்று வளமுடனும் நலமுடனும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.